இடைத்தொடர்புகள் என்று சொல்லி இதுல பாருங்க, தமிழ் பாடத்தை விரும்புவோர் என்று சொல்லி கேட்கிறாங்க. அதே போல கணித பாடம் இங்க கீழே கேள்விகள் கேட்கப்படுது. தமிழ் பாடத்தை மட்டும் விரும்புவோர் எத்தனை, கணித பாடத்தை மட்டும் விரும்புவோர் எத்தனை என்று சொல்லி தனியே கேட்கிறாங்க. இதுல தமிழ் பாடத்தை மட்டும் விரும்புவோர் என்ன செய்யணும்? கணித பாடத்தை வட்டத்தை மறைச்சிங்க என்று சொன்னா ஏழு பேர். முதலாவதுக்கு என்ன விட வரும்? என்ன விட வரும்?
ஏழு.
ஏழு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? மட்டுமண்ட சொல் வந்தா இந்த வட்டத்தை மறையுங்க. மறைச்சிங்கன்னு சொன்னா விடை ஏழு என்று வரும். ஏழு பேர். தமிழ் பாடத்தை விரும்புவோர் என்ன செய்யணும்? தமிழ் பாட வட்டத்துல ஃபுல்லா இருக்கிறாங்களா கூட்டோட ஏழு மூன்று பத்து பேர் ரெண்டு பேர். கணித பாடத்தை மட்டும் விரும்புவோர் என்ன செய்யணும்? தமிழ் வட்டத்தை மறைச்சோம் என்று சொன்னா என்ன தெரியுது?
அஞ்சு.
ஐந்து. கணித பாடத்தை விரும்புவோர் என்ன செய்யணும்?
எட்டு.
கணித பாட வட்டத்துக்குள்ள இருக்கிறார்கள் எத்தனை? அஞ்சு மூன்று அஞ்சு மூன்று எட்டு.
எட்டு.
கணிதம் தமிழ் ஆகியவற்றை விரும்புகிறார்கள். இந்த வட்டத்துக்குள்ளையும் கணித வட்டத்துக்குள்ளையும் தமிழ் வட்டத்துக்குள்ளையும் இடைவற்றார்கள் தான் ரெண்டையும் விரும்புகிறார்கள். எத்தனை பேர்?
மூன்று.
மூன்று. கணிதம் தமிழ் விரும்பாதாக்கள் இதுக்குள்ள வராம வெளியில வாரா.
ரெண்டு.
எத்தனை மாணவர்கிட்ட இருந்து மொத்தமா தரவு எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டா ஏழு மூன்று பத்து பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டு பதினேழு.
பதினேழு.
இத மூன்று விதமா கேட்கலாம். இப்படியும் கேட்கலாம் உங்களுக்கு. கவனிங்க, இடியப்பம் விரும்புகிறாக்கள், தோசை விரும்புகிறாக்கள், பிட்டு விரும்புகிறாக்கள். ஏழு மூன்று ரெண்டு ஐந்து நான்கு மூன்று ஆறு பத்து. இப்ப சொல்லுங்க பாப்பா, தோசையை மட்டும் விரும்புவோர் எத்தனை பேர்?
பத்து.
Very good. இது ரெண்டையும் மறைச்சிங்கன்னா பத்து. இடியப்பத்தை மட்டும் விரும்புகிறார்கள் எத்தனை பேர்? இது ரெண்டையும் மறைச்சிங்கன்னு சொன்னா நாலு பேர்.
நாலு.
பிட்டை மட்டும் ஏழு.
ஏழு.
மூன்று உணவுகளையும் விரும்புகிறார்கள் எத்தனை பேர்? ஆ மூன்று வட்டத்துக்குள்ளையும் பொதுவா வாரது இது இரண்டு பேர். பிட்டையும் இடியப்பத்தையும் விரும்புகிறார்கள் ஐந்து பேர்.
அஞ்சு.
பிட்டையும் தோசையும் விரும்புகிறார்கள்.
மூன்று.
அதே போல தோசையும் இடியப்பத்தையும் விரும்புகிறார்கள் ஆறு.
ஆறு.
விளங்குதா சொல்றது? மூன்று கேட்டா இப்படி செய்யும். ரைட். அப்ப இதுக்குள்ள ஒரு நம்பர் வருது. இது யாரு?
விரும்பாதாக்கள்.
அந்த மூன்று உணவுகளை விரும்பாதாக்கள். அவங்களுக்கு வேற உணவுகள் பிடிச்சிருக்கலாம். சரியா? ரைட்.